சக்கரத்தை கண்டுபிடித்தவர்கள் சீனர்கள். அதுக்கப்புறம் தான் உலகம் முன்னேறிச்சு. இப்படி எல்லாம் சொல்றோம். இந்த சக்கரம் என்ற சொல் தமிழ் சொல்ல அல்ல, சகரக்கிழவி வராது மொழியில, மொழிக்கு முதல்ல ச வரக்கூடாது என்றெல்லாம் சொல்லுகிறோம். ஆனால் சக்கரம் என்ற ஒரு கருத்து அல்லது சக்கரமான வட்டமான வடிவத்திலே உருண்டு போகக்கூடிய உருளை இல்லாமல் இருந்திருக்குமா? மாட்டு வண்டி கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுக்கு முன்னாலேயே தேர் கண்டுபிடிச்சிருக்கிறார்கள் அல்லவா? தேர் தேருக்கு ஆறு சக்கரம் எட்டு சக்கரம்லாம் போட்டு பயன்படுத்திருக்காங்க இல்லையா? ஆறு வீல் எட்டு வீல் போட்டு சக்கரம் தேர் இழுத்துருக்காங்க இல்லையா? ரதம் இருந்திருக்குது அல்லவா? அதெல்லாம் சக்கரம் இல்லாமல் ஓடுமா? அப்படியானால் அந்த சக்கரம் என்ற சொல் வேறு ஏதோ ஒரு பெயர்ல இருந்திருக்கிறது, அவ்வளவுதான். அதுதான் முக்கியம். அப்ப தேருக்கு அந்த உருளையை சக்கரத்தை என்ன பேர் சொன்னாங்கன்னா தேர்கால் என்று சொன்னார்கள். ஒரு இயங்குகிற வண்டி, இயங்குகிற ஊர்தி தரையோடு எந்த பாகத்தை ஊன்றி இருக்குமோ அதுக்கு பேர் கால். காற்று போல வேகமாக ஓடும் சக்தி அதுக்கு உண்டு. எனவே கால். பொதுவாகவே நாற்காலிக்கும் கால் என்று சொல்லுவோம். தரையோடு ஊன்றிய பகுதியை கால். அப்ப தேர்னுடைய உருளைகளை, தேர்னுடைய சக்கரத்தை தேர்கால் என்று சொல்லுகிறார்கள். அதே போலதான் மற்றதுக்கும். ரதம் வந்தாலும் கால் தான், தேர் வந்தாலும் கால் தான். கால் என்ற சொல் அந்த உருளையை சக்கரத்தை குறித்திருக்கிறது. தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுக்கும். குற்றால குறவஞ்சி. தேனருவி விழுந்து கிடக்குது, அதுல கதிரவன் வருகிற போது அவன் குதிரை காலும் வழுக்குது, தேர்காலும் வழுக்குது. செங்கதிரோன் பரிக்கால் குதிரையினுடைய கால், தேர்கால் என்றால் தேருடைய உருளை சக்கரம். அப்ப இரண்டும் கால் குறிக்கிறது அல்லவா? அப்ப கால் என்ற சொல் சக்கரம் என்பதை குறித்திருக்கிறது.